ஆஷாட நவராத்திரி. அதுவும் ஆஷாட நவராத்திரின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஞாபகம் வருது varahi amman தான் ஞாபகம் வருவாங்க.
கண்டிப்பா. ஆஷாடன நவராத்திரினாவே நீங்க சொன்ன மாதிரி varahi தேவியோடைய அம்சம், அவங்கள நினைச்சு அவங்களுக்காக நம்ம பூஜை பண்றது தான் நவராத்திரி.
உங்களுக்கு என்ன பூ?
அம்பிகைகளுக்கே வந்து பூ மலர்களுடைய வாசம் ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டா போதும். அரகஜா, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம், துளசி தீர்த்தம், இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
varahi அப்படின்னு சொன்னாலே ரொம்ப கோவக்கார சாமி, ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. உனக்கு யாராவது ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா varahi கிட்ட போய் சொல்லு, அது வந்து அவங்களுக்கே திரும்பி போயிரும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
சாந்த சொரூபினின்னு பாத்தீங்கன்னா varahi amman தான்.
அச்சச்சோ! ஆனா பாக்குறதுக்கு
பாக்குறதுக்கு தான் அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு அமைப்பு. சோழர்கள் கட்டிய எந்த கோயிலா இருந்தாலும் அது varahi amman இருப்பாங்க. காசிலையும் இருக்காங்க, தஞ்சை பெரிய கோயிலும் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் தனி சன்னதின்னு சொல்லுவாங்க. சின்ன மஸ்தா அது வந்து அம்சமே வந்து அந்த அம்மனுடைய அருளால.
ஆஹா.
என்னுடைய கருவுக்குள்ள ஒரு குழந்தை வர வேணும்னா இவங்க.
பக்தி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பக்தி ரீதியா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவங்கள சந்திச்சு ஆஷாட நவராத்திரினா என்ன, அது எதுக்காக கொண்டாடப்படுது அப்படிங்கிறத தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மக்களுக்கு தேவையான நிறைய தெளிவான தகவல்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு முக்கியமானது என்னன்னா ஆஷாட நவராத்திரி. அது ஆஷாட நவராத்திரின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஞாபகம் வருது varahi amman தான் ஞாபகம் வருவாங்க.
கண்டிப்பா.
varahi அம்மனுக்காக ஆணி மாதத்தில் நடத்தக்கூடிய நவராத்திரி, அதாவது ஆஷாட நவராத்திரி அப்படின்னா என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
ஓகே. ஆஷாடன நவராத்திரினாவே நீங்க சொன்ன மாதிரி varahi தேவியோடைய அம்சம், அவங்கள நினைச்சு அவங்களுக்காக நம்ம பூஜை பண்றது தான் நவராத்திரி. வருஷத்துக்கு வந்து 4 நவராத்திரிகள் இருக்கு. அந்த ஒரு இதுல ஒரு நவராத்திரி ஆஷாடன நவராத்திரி. இது ரொம்ப விசேஷமானது. இது பார்த்தீங்கன்னா நார்த் சைட்ல எல்லாம் ரொம்ப ஒரு இது விசேஷமா கொண்டாடுவாங்க இந்த நவராத்திரியை.
சரி, எதுக்காக இது விசேஷம் இந்த நவராத்திரிய?
நம்ம ஊர்ல சாரதா நவராத்திரியை தான் வந்து பொதுவா பண்ணுவாங்க.
இது தீபாவளிக்கு முன்னாடி வரும் அந்த நவராத்திரி தான், ஐப்பசி மாதம்.
ஆமா, அந்த ஐப்பசி மாசத்துல அந்த நவராத்திரி தான் நம்ம ரொம்ப விசேஷம். ஆனா நார்த் சைட்ல இந்த varahi அம்மனையை முன்னிட்டு அந்த 9 நாட்கள் 9 தேவிகள் இருக்காங்க.
ஆஹா.
அந்த 9 தேவிகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு திதிகள் கணக்கு இது. ஓகே, அப்ப ஆனி மாசத்துல என்னெல்லாம் விசேஷம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தராயண காலம் முடிவு. ஆனி மாசத்துல உத்தராயண காலம் முடிவு.
ஓ
அந்த முடிவுல தேவர்கள் வந்து அவங்களுடைய மாலை பொழுது. அப்ப மாலை பொழுதுன்னா என்ன? இனிமை, தென்றல், இசை, ஞானம். ஒரு மாலை பொழுது வந்து பீஸ் ஆஃப் மைண்ட், அந்த சூழல் தான் அது வந்து வரக்கூடிய அமைப்பு.
ஒரு ஒரு சாந்தமான
இதுல வந்து கூர்ம அவதாரம், 8வது அவதாரமாக கூர்ம அவதாரம் எடுத்த ஒரு மாதம்ங்கிறது வந்து ஆனி மாதம்.
ஸோ இந்த ஆனி மாதத்துல குறிப்பா varahi அம்மனுக்கு எல்லா கோவில்களிலுமே பூஜை நடக்கும். varahi அம்மனுக்கு நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே அந்த 9 நாட்களும் நவராத்திரி பூஜைகள், பிரசாதங்கள் அதெல்லாம் வைப்பாங்க. இந்த varahi அம்மனை வழிபடும் போது varahi அம்மனுக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் வச்சு சாமி கும்பிடணும்?
முதல்ல வந்து ஆஷாட நவராத்திரி எப்ப வருதுன்னா, ஆனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. அந்த அமாவாசை முடிஞ்சு அடுத்த பௌர்ணமி, அடுத்தது பிரதமை. இந்த திதியில ஆரம்பிச்சு நவமி திதி வரைக்கும் இருக்கு. இதுதான் அதோடைய விசேஷம். முதல்ல வந்து அதோடைய விசேஷம்.
ஓ,
அப்போ இந்த ஆனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை என்னன்னா அதுவும் இன்னும் விசேஷம். அப்ப இந்த மாதத்துல இருந்து அந்த பிரதமை திதியில ஸ்டார்ட் பண்ணி நவமியில முடியறதுதான் இந்த நவராத்திரி அப்படின்னு சொல்றோம்.
நவ அப்படின்னு சொன்னாலே 9, 9 கிரகம், 9 நவராத்திரி எப்ப பார்த்தா அந்த 9 நாட்களும் இரவும் பகலும் வந்து அந்த சுவாமியெல்லாம் முழிச்சிருப்பாங்க, அவங்க வந்து பேசுவாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
9. ஆமா.
அந்த சாமி கூட பேசலாம் அப்படிங்கும்போது இந்த varahi அம்மனை வழிபடுறதுக்காக அந்த 9 நாட்களும் வந்து விரதம் இருந்து varahi அம்மனை வழிபடுறாங்க. அந்த முதல் நாள்ல இருந்து அந்த 9 நாட்களும் எப்படி வழிபடுவாங்க?
முதல்ல வந்து varahi அம்மனை ஒரு சிலையாகவோ ஒரு போட்டோ வடிவத்திலயோ நம்ம ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். அந்த அந்த மாதம் வந்து 6வது மாதம். ஆனி மாதம்ங்கிறது 6, ஆடி மாதம்ங்கிறது 7.
6வது மாதம் 7.
இந்த 2 மாதத்தையும் கடக்கக்கூடியது ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு ஆவணி மாதம். அப்பதான் சூரிய பகவான் வந்து கரெக்டா தன்னுடைய இடத்துல வந்து உச்சமாக போறாரு.
ஆஹா, ஓகே,
ஆட்சி பிடிக்கிறது வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து அப்பாடா அப்படின்னு இருக்குல்ல. அப்ப சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக இந்த மாதத்துல வந்து ஃபுல்லா வந்து அம்பிகையோட அருள் தான்.
சூப்பர்.
அப்போ ஒரு ஆணை கரம் பிடிக்கணும்னா ஒரு பெண் இந்த அம்பிகையோடைய அருளை பெறணும்னா இது எல்லாமே ஃபாலோ பண்ணணும். அப்போ ஒரு சின்ன varahi அம்மனை ரொம்ப பிரம்மாண்டமா வைக்காட்டையும் பரவாயில்ல, varahi அம்மனை வச்சுக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் ரொம்ப பூ, அவங்களுக்கு ஸ்மெல் ரொம்ப,
என்ன என்ன வாசனை பிடிக்கும் உங்களுக்கு? என்ன பூ?
அம்பிகைகளுக்கே வந்து பூ மலர்களுடைய வாசம் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் பெண்கள் வந்து இயற்கையிலேயே ஸ்மெல்லோட இருக்காங்க அப்படின்னு. அப்ப அந்த பூ வாசத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்து அப்படியே உங்க பின்னாடியே வருவாங்க. அதுல ஜவ்வாது இருக்கலாம், புனுகு இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டா போதும். அரகஜா, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம், துளசி தீர்த்தம், இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ஒரு மணமா அந்த அந்த ஓகே.
அந்த இடமே ரொம்ப மனமா. இந்த நான்குலையும் எடுத்து அவங்கள பூசி விடணும். அரகஜா, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, புனுகில வந்து பூசி விடணும். அதுக்கப்புறம் துளசி தீர்த்தத்தை தெளிக்கும் போது அந்த சிலைக்குண்டான தோஷமும் நிவர்த்தி ஆயிடும். நீங்க ஏதாவது தவறான முறையில பண்ணாலும் தோஷம் நிவர்த்தி ஆயிடும்.
சிறப்பு. அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அவங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது பூமிக்குள்ள விளையிற கிழங்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் மாதுளை பழம் பிடிக்கும், அந்த மாதுளை பழத்தை உதுத்து அவங்களுக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதை எப்படி வச்சு வழிபடணும்?
உண்மையாவே அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும்.
ரெண்டுமே தான் பிடிக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு அவங்களே தூண்டி எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, மருத்துவ ரீதியாகவும் இருக்கு. நம்மளுடைய புராணங்கள்ல இந்த தேவிக்கு பிடிச்ச விஷயம் மாதுளை முத்துக்கள் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த 2 நெய்வேத்தியமும், அதுக்கு அடுத்ததுதான் சக்கரை பொங்கல். அப்ப இந்த ரெண்டுமே அந்த 9 நவராத்திரிகள்ல நீங்க வச்சு வழிபடணும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு நாள் மட்டும் படையல் அப்படி படைக்கக்கூடாது.
சிறப்பு.
தினம்தோறும் அதை கொஞ்சம் கொஞ்சமாவது வச்சு படையல் படிக்கும் போது முத்துக்கள் போல் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசங்கள், முத்து முத்தா இருப்பீங்க. உங்களுடைய முத்து செல்வங்க, நம்ம செல்வத்தை தான் வந்து குழந்தை செல்வம், எல்லா செல்வமுமே நம்மளுக்கு அங்க கிடைச்சிரும். சக்கரவள்ளி கிழங்குல ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாதவங்களுக்கு இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க.
ஆஹா.
அது அவ்வளோ விசேஷமான ஒரு கிழங்கு.
ஓகே
மற்ற கிழங்கை விட இது ரொம்ப விசேஷம்.
ஓகே. varahi அப்படின்னு சொன்னாலே ரொம்ப கோவக்கார சாமி, ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. உனக்கு யாராவது ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா varahi கிட்ட போய் சொல்லு, அது வந்து அவங்களுக்கே திரும்பி போயிடும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அந்த சாமி யாரு என்ன பண்ணாலும், அவங்க என்ன கஷ்டத்தை போய் நின்னாலும் அந்த கஷ்டத்தை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பவர்ஃபுல்லான சுவாமி வந்து இந்த சப்த கன்னிகள்லயும் அவங்க இருக்கிறாங்க. varahi அம்மனை பத்தி சொல்லுங்களேன்.
உண்மையாவே சப்த கண்ணீர்கள் அவங்க ஒருவர். அந்த சப்த கண்ணீர்களை மாறுபட்ட விஷயங்களா இருக்காங்க.
ம்.
உடல் வேறு, தலை வேறு. எப்பவுமே வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்குன்னா அதுக்கு பவர் அதிகம். அதே மாதிரிதான் நரசிம்மரும் அந்த பவர் இருக்கு, varahi அம்மனுக்கும் பவர் இருக்கு. சாந்த சொரூபிணின்னு பாத்தீங்கன்னா varahi amman தான்.
அச்சச்சோ! ஆனா பாக்குறதுக்கு
பாக்குறதுக்கு தான் அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு அமைப்பு. படை தலைவி, ஒரு ஆண் மகனுக்கு ஈடாக ராஜராஜேஸ்வரிக்கு புவனேஸ்வரி அம்மனுக்கு படைத்தலைவி, அவங்க அம்பிகைக்கு படைத்தலைவி. அப்ப இந்த படைத்தலைவினா போர்க்களம், உங்களை ஒருத்தர் எதிரி அழிக்கிறதுக்கு முன்னாடி நான் காத்துக்குவேங்கிறதுக்கு காக்கிறதுக்கு முதல் ஆளா தாயா முன்னாடி போய் நிற்பாங்க.
ஆ ஆ. சிறப்பு.
படைத்தலைவியாவும் அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா பூமி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க, குழந்தை செல்வத்தை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. திருமணத்துல ஆண்கள் நம்மளுக்கு பலம் இல்லைன்னா அதை பலமாக்கி கொடுப்பாங்க.
சரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்பேற்பட்ட ராஜராஜ சோழனே வந்துட்டு கோயில் அந்த அரசு அரண்மனைக்குள்ள போகும்போதே முன்னாடி வந்துட்டு varahi அம்மனை தான் வழிபட்டுட்டு போனாருன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே அந்த varahi amman வந்துட்டு நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கு. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சோழர்களுடைய குலதெய்வம், சோழர்களுடைய குலதெய்வம்.
குலதெய்வம்.
சோழர்கள் கட்டிய எந்த கோயிலா இருந்தாலும் அது varahi amman இருப்பாங்க.
ம்.
காசிலையும் இருக்காங்க, தஞ்சை பெரிய கோயில் இருப்பாங்க. இவங்க 2 பேரும் தனி சன்னதின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தனி அதுல வந்து சோழர்கள் குலதெய்வத்தையே அவங்க அங்க வச்சது. அதனாலதான் அவங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த தெய்வம் வந்து அவ்வளோ பவர். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சப்த மாதாக்கள்ல ஒருவர், வித்தியாசமான உருவம் கொண்டவங்க, பூமிக்கு அதிபதி.
இப்ப வந்து வாராகி அம்மனுக்கு வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இதுல 9 நாட்கள் இருக்கு. அந்த 9 நாட்களுமே வாராகி அம்மனவே, அதாவது முகம் வேறு மாதிரி, உடல் வந்துட்டு வேறு மாதிரி இருக்கிற அந்த வாராகி அம்மனை வந்து வழிபடுவாங்களா, இல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனா அலங்கரிச்சு வழிபடுவாங்களா?
இது உண்மையான, இதுதான் மெயினான சப்ஜெக்ட். இந்த ஆஷாடன நவராத்திரியில வந்து 9 அம்மன்கள் இருக்காங்க. நம்ம பெயரே தெரியாத அம்மன்கள்.
ஆஹா, சரி.
ஓகே, இப்ப வைஷ்ணவிலாம் பாத்தீங்கன்னா நம்ம மாநிலத்துலதான் நிறைய வைஷ்ணவி தேவி வழிபாடு, நம்மெல்லாம் காளி தேவி வழிபாடு.
காளி வழிபாடு.
அப்போ இந்த முறை ஃபர்ஸ்ட் வந்து பிரதமையில ஆரம்பிக்குதுங்க. ஆனி மாதத்துல, அது ஜூலை மாதம், இங்கிலீஷ் தேதியில எடுத்தோன்னா ஜூலை மாதம் 26, 2025 ஆரம்பிக்குது. அது முதல் நாள் பிரதமை. இந்த பிரதமை திதியும் அன்னைக்கு வந்து பலம் பெறக்கூடிய ஒரு திதி. அந்த திதியில முதல் நாளாக காளி தேவிக்கு வழிபாடு.
ஃபர்ஸ்ட் டே காளி தேவிக்கு தான் வழிபாடு.
காளி தேவிய ஒரு அந்த காளி தேவியை எப்படி அவங்க வழிபடணும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். மஞ்சள் பிள்ளையார் வச்சு காளி தேவின்னு நினைச்சுக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து காளி தேவி தான் அவங்க வழிபடுவாங்க. அதை ஒரு மஞ்சள் பிள்ளையாரா பிடிச்சு காளி தேவி முதல் வழிபாடு varahi முன்னாடி வைக்கணும்.
ஆஹா,
அது வெத்தலையில வச்சு அவங்க பக்கத்துல ஒரு தீபம் ஏத்தணும் முதல் நாள். அப்போ அந்த நாள் அப்படிங்கும்போது அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தீய சக்தி வெளியில ஏறிடும். நல்ல காளின்னா என்ன, அப்படியே ஒரு தைரிய சக்தி, தைரியம், வீரியம், எல்லா அம்சங்களும் கிடைச்சிடும்.
சிறப்பு. சோ ஆஷாட நவராத்திரி முதல் நாளே வந்து காளி தேவியை வழிபட போறோம். இரண்டாவது நாள் யார வழிபடுவாங்க?
இரண்டாம் நாள் துவிதியை திரி, சரிங்களா? துவிதியை திரி, தாரா, தாரா தேவின்னு சொல்லுவாங்க இல்லையா?
காளியோட அவதாரம் தான்.
தாரா, தாரா மகா வித்யா, தாரா மகா வித்யா, துவிதியை திதி. அதுக்கு அடுத்த நாள் ஒரு திதி வருது இல்லையா?
ஆமா,
இது திதி, ஒரு திதி கணக்குலயும் அந்த பேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தாரா மகா வித்யா. அப்போ தாரா பலம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒருவரை ஒருவரை இணைக்கும் போது நல்ல விஷயமா இணைக்கணும், ஒன்னோடு ஒண்ணு சேரும். அப்புறம் பார்ட்னர்ஷிப்பு, நம்ம ஒரு கணவன் மனைவி இப்படி சேரும் இடம் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதற்கு அதிபதி இவங்க. அவங்க துவிதியை திதி அன்னைக்கு அடுத்த செகண்ட் நாள் இவங்கள ஒரு பிள்ளையார் பிடிக்கணும். இவங்களை ஏன்னா அந்தந்த அம்மனை நம்ம வைக்க முடியாது, ஒரு விளக்கு. அப்ப இரண்டாம் நாள் 2 பிள்ளையார் ஆயிடும், 2 விளக்குகள் மாறிடும்.
சிறப்பு. அது முதல் நாள் காளி, இரண்டாவது நாள் காளியோட அவதாரமான தாராதேவி.
தாரா, ஆமா,
சிறப்பு. மூன்றாவது நாள் எந்த தெய்வத்தை வழிபடணும்?
திருதியை திரி திரிபுர சுந்தரி.
திரிபுர சுந்தரி.
திரிபுர சுந்தரினா 3 லோகத்துக்கும் அதிபதி.
அதிபதி.
அப்போ திருதியை திதி அன்னைக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கு. நம்மளுடைய 16 திதிகளுமே விசேஷம். அப்போ இந்த திரிபுர சுந்தரி அப்படிங்கிறவங்க நம்மளுடைய வீட்டுக்கு 3 லோகத்துடைய அம்சத்தையும் கொடுத்துருவாங்க. 3ஆம் நாள் மஞ்சள் பிள்ளையார், ஒரு விளக்கு.
3 விளக்கு, 3 தேவிகள். நான்காவது நாள் எந்த தேவியை வழிபடணும்?
4ஆம் நாள் சதுர்த்தி, புவனேஸ்வரி அம்மன்.
புவனேஸ்வரி.
புவனத்தையும் காக்கக்கூடியவங்க. இப்ப புவனம் அப்படின்னா அந்த உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புவனத்தையும் காக்கக்கூடிய புவனேஸ்வரி அம்மன் சதுர்த்தி திதி 4ஆம் நாள் அப்படின்னு அவங்கள நினைச்சு ஒரு பிள்ளையார் ஒரு விளக்கு போடணும்.
ஆஹா. ஐந்தாவது நாள் என்ன தேவி வழிபடணும்?
5ஆம் நாள் வந்து பஞ்சமி திதி, பைரவி.
பைரவி.
சகலமையும் காக்கக்கூடிய பைரவி. பைரவி பார்த்தீங்கன்னா அப்படியே ஓவல் ஷேப்ல இருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா, பைரவலிங்கம்.
பைரவி பயங்கரமா இருப்பாங்க அப்படின்னா அந்த பைரவி அவ்வளோ ஒரு அழகு தேவதை.
கண்ணே அழகா இருக்கும்.
ரொம்ப அவங்களுடைய கண்கள் தான் அதோடைய அழகே. அப்போ பைரவி அப்படின்னு ஒரு பெண்ணுடைய பெயர் இருந்தாவே ராகம் ராகம் தாளம் பல்லவிங்கிறத அத்தனை அம்சங்களும் அவங்களுக்குள்ள வந்துடும்.
ஆஹா.
அப்போ இந்த நாளை ஒரு பிள்ளையார் பிடிச்சு ஒரு விளக்கு. அப்ப இந்த திதிக்கும் அது பவர் ஏறிடும்.
ஆறாவது நாள் எந்த தேவியை வழிபடணும்?
சஷ்டி திதி அன்னைக்கு சின்ன மஸ்தா, சின்ன மஸ்தான்னு ஒரு Amman இருக்காங்க, இருக்கு.
சின்ன மஸ்தா. காளியோட அவதாரம்.
எல்லாமே இந்த வராகியோடைய அம்சம் தான் இவங்க.
ஆமா.
ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெயர்ல அவங்கள வந்து அலங்கரிக்கிறோம். பட் அவங்கள அலங்கரிக்க முடியாதனாலதான் இந்த மஞ்ச பிள்ளையார் சின்ன மஸ்தா அது வந்து அம்சமே வந்து அந்த அம்மனுடைய அருளால
ஆஹா.
ஒரு சுயமான ஒரு விஷயத்த செய்யணும்னா இவங்கள தான் நினைக்கணும்.
சிறப்பு.
ஓகேவா? அப்ப இவங்களுக்கு ரொம்ப பலமான. அடுத்தது என்னுடைய கருவுக்குள்ள ஒரு குழந்தை வர வேணும்னா இவங்க, ஏன்னா அது சஷ்டி. அப்ப இந்த வரிசைப்படிதான் ஒவ்வொரு
சட்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கிடைக்க முடியும்.
ஆமா, சட்டியில் இருந்தா தான் அகப்பையில.
ஆமா,
சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம் என்ற கர்ப்பப்பைக்குள் குழந்தை வரம் கிடைக்கும்.
கருப்பையில்.
அப்ப சஷ்டி முருகன் அழகான ஒரு ஆண் குழந்தை அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சிறப்பு.
அப்ப சின்ன மஸ்தா அப்படின்னா ஊரை காக்கக்கூடிய ஒரு காவலன்.
ஏழாவது நாள் எந்த தேவியை வழிபடணும்?
தூமாதேவி இவங்க வந்து சப்தமி திதி. அப்போ இந்த தூமாதேவிங்கிறது கெட்டதை வெளியேற்றி நல்லதை உள்ள கொண்டு வருது. இப்ப யாருக்காவது சுவாச கோளாறு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த ப்ரேயருக்குள்ள வந்து ஒரு ப்ரே பண்ணிட்டாங்கன்னா அந்த கோளாறுக்கு உண்டான ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சிரும். அது ரெடி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஊர் எல்லையை காக்கக்கூடிய காவல் தெய்வம் இவங்களுக்கு அனுகிரகம் பண்ணும்.
எட்டாவது நாள் எந்த தேவியை வழிபடணும்?
பகலாமுகி.
பகலாமுகி.
Amman வந்து ரொம்ப பயங்கரமான பகலா அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கைக்கும் சரி, உங்களை காத்தருளக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கும் அவங்க தான் ஒரு பலம் அதிகம். அப்போ இந்த பகலா தேவி அப்படிங்கிறது பகலாமுகி, இவங்க வந்து அஷ்டமி திதிக்கு வந்து பலமானவங்க. அஷ்டமியில வந்து அம்மன்களுக்கெல்லாம் பலம் குறைவும்பாங்க. ஆனா இந்த அம்மனுக்கு அதீத பலம் இருக்கு. உங்க வீட்டுல நடக்கக்கூடிய துஷ்செயல்னு சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட விஷயங்கள் அடிக்கடி அது நடக்காம இருக்கும். இந்த அம்மனை நினைச்சு ஒரு பிள்ளையார பிடிச்சு வைக்கணும். ஏன்னா 8ங்கிறது அதிர்ஷ்டம், 8ங்கிறது கண்டம். இதுல இருந்து தப்பிக்கணும்னா அது ரொம்ப நல்ல விஷயங்கள்.
9வது நாள் எந்த தேவியை வழிபடணும்?
நவமி மாதங்கி தேவி. மாதங்கி தேவிங்கிறது 9 நவகிரகங்களை லாஸ்டா வந்துடுறாங்க. அப்ப இந்த மாதங்கி தேவியை நவமியில வந்து ராமநவமினா ராமர் பிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வீட்டுல ஒரு முத்துக்குள் சிப்பி, சிப்பிக்குள் முத்து இப்படிலாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி ஒரு அதிசயம் பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப முடிவு வந்து அந்த 9ஆம் நாள் இந்த மாதங்கி தேவியை ஒரு பிள்ளையார் பிடிச்சு வழிபடணும்.
சிறப்பு. 9 தேவிகளையும் ஆஷாட நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவி, அதாவது காளியோட அவதாரம், அம்பிகையோட அவதாரம், இந்த அவதாரத்துல இருக்க தேவிகளை ஒவ்வொரு மஞ்சள் பிடி பிடித்து வைத்து அதுக்கு ஒரு விளக்கு ஏத்தி வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்றீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இந்த 9 விளக்குகளும் உங்களுடைய தெய்வங்கள். இவங்களுடைய பெயர்களை எல்லாம் நீங்க வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆஷாடன நவராத்திரிக்கு மட்டும் இந்த பெயர்களை சொல்ல வேண்டாம். எல்லா நாளும் இந்த 9 பெயர்களை, 9 கிரகங்கள், 9 நாள் இப்படி வச்சுக்கோங்க. 9 எல்லாம் அடங்கிருது. 9ங்கிறதா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க.
9 கோளும்.
அந்த 9 பாக்கியஸ்தானத்தை அனுபவிக்கணும்னா இந்த 9 தேவிகளுடைய பெயர்களை எழுதி ஓம் ஸ்ரீம் அப்படின்னு போட்டு அவங்க தேவியோட பேரை சொல்லி நமகன் போடுங்க. உங்களுடைய varahi amman உங்களோடையே இருந்துருவாங்க.
ஓ,
ஏன்னா அவங்களோட அம்சத்துலதான் இருக்கு. இதைய 9 நாள் முடிஞ்சு ஒவ்வொரு நாட்களாக ஒவ்வொரு பிள்ளையாரையும் கரைச்சு செடிக்கு போட சொல்லுங்க. 9 நாட்கள் முடிச்சுட்டு யாருக்காவது ஒரு 7 பேர் 9 பேருக்கு அன்னதானம் போட்டா இந்த நவராத்திரியுடைய பலனை அவங்க அனுபவிச்சிருவாங்க.
சிறப்பு. சோ ரொம்ப தெளிவா ஆஷாட நவராத்திரியை பத்தியும் varahi தேவியை எப்படி வழிபடணும், ஒவ்வொரு நாளும் எந்த இந்த தேவிகளை வச்சு வழிபடுவாங்க, அது வழிபட்டதுக்கு அப்புறம் அந்த விளக்குகள் தான் உங்கள் தெய்வம், அந்த மஞ்சள்களை வந்துட்டு செடியில கரைச்சு போடணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒவ்வொரு விளக்கிலும் அந்த தேவி மந்திரத்தை ஆஷாட நவராத்திரிக்கு மட்டும் கிடையாது, எல்லா நாட்களும் சொன்னா எல்லா வகையான சௌபாக்கியமும் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய தகவல்கள் மக்களுக்கு சொல்வோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.